வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான புரதச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு weight gaining baby food recipe. குழந்தைங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா அவங்க வந்து நான்வெஜ் எல்லாம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுட்ஸை வந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா புரதச்சத்து நல்லா அதிகமாகும், குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் கெய்னிங் ஆகும். இந்த ப்ரோட்டீன் ரிச் லஞ்சாக கொடுக்கலாம், இல்லைனா வந்து நீங்கள் டின்னராக கூட கொடுக்கலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கான இந்த weight gaining protein rich lunch or dinner recipe செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு துண்டளவுக்கு பன்னீர் வந்து எடுத்திருக்கேன். பன்னீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியது. இப்போ வந்து ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆன உடனே ஒரு நாலஞ்சு சீரகம் மட்டும் சேர்த்து இது நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இது கூட நான் கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக மல்லித்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் தூள், இதெல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கலாம். இந்த மாதிரி தாளித்து செய்யும்போது ஃபுட்டு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது கூட வந்து துருவின கேரட் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை துண்டு கேரட் மட்டும் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா துருவின பன்னீர் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டையுமே வந்து அந்த எண்ணெய் கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கேரட் கூட சேர்த்து பன்னீரை செய்து கொடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி நல்லா கழுவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போது இது குக் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மறக்காமல் ஒரு பிஞ்ச் சால்ட் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போது அஞ்சு விசிலுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேரட் பன்னீர் ரைஸ் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா மசிச்சுக்கலாம். சாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கு. அந்த கேரட்டு பன்னீர் எல்லாமே நல்லா குழைஞ்சு வெந்து வந்துட்டுருக்கு. ஒரு மேஷரை வச்சு உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மிதமான சுட்டில் லஞ்ச் டைம்லேயோ டின்னர் டைம்லேயோ நீங்கள் வந்து குயிக்காகவே செய்து கொடுக்க முடியும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.